ஹலோ, வணக்கங்க. பாருங்க, இது வந்து சாம்பார் பொடிக்கு வந்து நாங்கள் வறுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், இது மிளகாங்க. மிளகா வந்து வறுத்து வச்சிட்டேங்க. அடுத்தது தனியாங்க. தனியா வறுத்து இதில் கொட்டிடுறேங்க. இதையும் வறுத்துட்டேங்க தனியாவும். அடுத்தது வந்து கடலப்பருப்புங்க. கடலப்பருப்பு 1/4 கிலோ வறுத்து வச்சிட்டேங்க. இது வந்து பாருங்கள், கட்டி பெருங்காயம், இதையும் வறுத்து வச்சுருக்கேன். உளுந்தம்பருப்புங்க. உளுந்து வந்து அதையும் பாருங்கள், நல்லா வறுத்து செவக்க வறுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வெந்தயம், அதையும் பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், கடுகு, அதையும் நல்லா வறுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து துவரம் பருப்புங்க. இதையும் பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஜீரகமும் மிளகும் கலந்து வறுத்து வச்சுருக்கேன். அடுத்தது கருவேப்பிலை இலைங்க. நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம் கருவேப்பிலை இலை. எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சு, நல்லா காய வச்சு, வெயிலில் காய வச்சு நம்ம அடுப்பில் நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. பாருங்கள், சாம்பார் தூளுங்க, குழம்பு சாம்பார் பொடிங்க. இதை கொண்டு போய் மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், மிளகா பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம குழம்பு மிளகாய் பொடி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் ஆற வச்சுருக்கேன். கொட்டி ஆற வச்சுருக்கேன். ஆறட்டுன்னு பாக்ஸில் எடுத்து நம்ம அள்ளி வச்சுக்கலாங்க. இதை வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் வாங்கி பிணைஞ்சி வச்சுக்குவோங்க. Thank you.